தமிழில் கிசாரி மோகன் கங்குலியால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. முழு மகாபாரதமும் தமிழில் இணையத்தில் தயாரிப்பில். இப்பொழுது தொடர்வது விராட பருவம் பகுதி பனிரெண்டு. தலைப்பு கிரந்திகனான நகுலன். இது பாண்டவ பிரவேச பருவத்தின் தொடர்ச்சியாகும். விராட பருவம் பகுதி பனிரெண்டின் சுருக்கம். நகுலன் விராடன் சந்திப்பு. நகுலனை தனது குதிரைகளின் காப்பாளராக மன்னன் விராடன் நியமிப்பது. இப்பொழுது விராட பருவம் பகுதி பனிரெண்டுக்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், சிறிது நேரம் கழித்து பாண்டுவின் மற்றொரு பலமிக்க மகன் நகுலன் மன்னன் விராடனிடம் விரைவாக சென்ற காட்சி காணப்பட்டது. நகுலன் அப்படி முன்னேறிச் செல்கையில் மேகங்களில் இருந்து வெளிப்படும் சூரியனைப் போல அனைவருக்கும் தெரிந்தான். அவன், அதாவது நகுலன், சுற்றிலும் இருந்த குதிரைகளை கண்காணிக்க ஆரம்பித்தான். இதைக் கண்ட மத்சியர்களின் மன்னன் விராடன் தனது தொண்டர்களிடம் கூறுகின்றான், தேவனைப் போன்ற பிரகாசமிக்க அந்த மனிதன் எங்கிருந்து வந்தான் என்று அதிசயிக்கிறேன். அவன் எனது குதிரைகளை கவனமாக நோக்குகிறான். நிச்சயமாக அவன் குதிரை சாத்திரங்களில் கை தேர்ந்தவனாக இருக்க வேண்டும். விரைவில் அவனை எனது முன்னிலைக்கு கொண்டு வாருங்கள். அவன் போர் வீரனாகவும் தேவனாகவும் தெரிகிறான் என்றான் விராடன். அந்த எதிரிகளை அழிப்பவன், அதாவது நகுலன், கூறுகின்றான் மன்னனிடம், ஓ மன்னா விராடரே, வெற்றி உமதாகட்டும், நீர் அருளப்பட்டிரும். குதிரை பயிற்சியாளராக நான் எப்போதும் மன்னர்களால் பெரிதும் மதிக்கப்பட்டிருக்கிறேன். நான் உமது குதிரைகளை புத்திசாலித்தனமாக பாதுகாப்பேன் என்றான் நகுலன். விராடன் நகுலனிடம் கூறுகின்றான், நான் உனக்கு வாகனங்களையும் செல்வத்தையும் பரந்த இடங்களையும் கொடுப்பேன். நீ எனது குதிரைகளை பார்க்கும் மேலாளராவாய். ஆனால் முதலில் நீ எங்கிருந்து வருகிறாய், நீ யார், நீ எப்படி இங்கு வந்தாய் என்பனவற்றை சொல். நீ நிபுணத்துவம் கொண்ட கலைஞல் கலைகள் அனைத்தையும் எங்களுக்கு சொல் என்று கேட்டான் மன்னன் விராடன். அதற்கு நகுலன் விராடனிடம் கூறுகிறான், ஓ எதிரிகளை சிதைப்பவரே விராடரே, பாண்டு மகன்கள் ஐவரில் யுதிஷ்டரே மூத்த அண்ணன் என்பதை அறிந்து கொள்ளும். முன்பு நான் அவரால், யுதிஷ்டரால் குதிரை பாதுகாவலனாக நியமிக்கப்பட்டிருந்தேன். குதிரைகளின் குணங்களை நான் நன்கு அறிவேன். அவற்றை உடைக்கும் கலையை முறையாக நான் அறிவேன். தீய குதிரைகளை சரி செய்வது எப்படி என்பதையும் அவற்றின் நோய்களை தீர்க்கும் முறைகளையும் நான் அறிவேன். என் கைகளில் இருக்கும் எந்த விலங்கையும் பலவீனமோ நோயோ அண்டாது. குதிரைகளை பற்றி பேச வேண்டாம். என் கைகளில் இருக்கும் பெண் குதிரைகள் கூட தீயதாக அறியப்படாது. மக்கள் என்னை கிரந்திகன் என்ற பெயரில் அழைத்தார்கள். பாண்டுவின் மகனான யுதிஷ்டரும் என்னை அப்படியே அழைத்தார் என்றான் நகுலன். தன் நகுலனிடம் கூறுகின்றான், நான் கொண்டிருக்கும் குதிரைகள் அனைத்தும் இன்றிலிருந்து உனக்கு அளிக்கப்படுகின்றன.
குதிரைகளை காப்பவர்கள் அனைவரும் எனது தேரோட்டிகள் அனைவரும் இன்றிலிருந்து உனக்கு துணைவர்களாக இருப்பார்கள். இது உனக்கு தகுந்ததாக இருந்தால் நீ என்ன ஊதியம் விரும்புகிறாய் என்பதைச் சொல். ஆனால் ஓ தேவனைப் போன்றிருப்பவனே கிரந்திகா, குதிரை அதிகாரியின் அலுவல் உனக்குத் தகாது. நீ மன்னனைப் போல தெரிகிறாய். நான் உன்னை மிகவும் மதிக்கிறேன். யுதிஷ்டிரனே இங்கு இருப்பது போல உனது தோற்றம் என்னை மகிழச் செய்கிறது. இகழத்தகாத அவன் யுதிஷ்டிரன் பணியாட்கள் இல்லாமல் காட்டில் வசித்து எப்படி உலவிக் கொண்டிருக்கிறானோ என்றான் விராடன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். கந்தர்வர் கந்தர்வர்கள் தலைவனைப் போல இருந்த அந்த இளைஞன் மகிழ்ச்சி நிறைந்த மன்னன் விராடனால் இப்படியே மரியாதையுடன் நடத்தப்பட்டான். யார் காட்சி கிடைத்தால் எந்த காரியமும் கனியற்றதாகாதோ அந்த பாண்டுவின் மகன்கள் இந்த வகையில்தான் மத்சியர்களின் நாட்டில் வாழ்ந்தனர். கடல்களை கச்சையாக அணிந்த பூமியின் தலைவர்கள், அதாவது பாண்டவர்கள், வருந்தத்தக்க துன்பங்கள் ஒருபுறம் இருப்பினும் தங்கள் உறுதிமொழிகளுக்கு உண்மையாக இருந்து தங்கள் மறைநிலை நாட்களை பெரும் அமைதியுடன் கழித்தார்கள் என்றார் வைசம்பாயனர். விராட பர்வம் பகுதி பனிரெண்டு, கிரந்திகனான நகுலன் என்பது நிறைவுற்றது.